வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா விஜயமங்கலம் தேர் திருவிழால நாட்டு மாடுகளோட விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு 4 கிடாரிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். 3 பொடிக்கணுகள் கொண்டாந்துருக்காங்க. என்ன விலை வருது என்ன ஏதுன்னு அப்படியே கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் கோபிச்செட்டிப்பாளையம் சில்லூர் பக்கத்துல வர்றேங்க.
நீங்க எப்படி வியாபாரியா இல்லை விவசாயிங்களா?
வியாபாரம்.
வியாபாரம் தான்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து விஜயபுரம் தேர் திருவிழாக்கு எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க? விற்பனையில எப்படி?
ஒரு 10 மாடு கொண்டு வந்தாங்க. ஒரு 4 விற்றுருக்குதுங்க.
சரிங்க, 4 வித்துருக்கீங்க, 6 உருப்படி இருக்கு.
இன்னும் ஒரு 6 மாடு இருக்குது. ஆமாம்.
சரி, நான் அப்படியே டீட்டெயில் பார்த்துடலாங்களா?
ஆ சொல்லுங்க.
இப்போ எப்படி காங்கேயம் மாடு மட்டும் தான் பண்ணுறீங்களா, வேற பிரீடும் பண்ணுறீங்களா?
காங்கி மாட்டு மட்டும்தாங்க.
காங்கேயம் மட்டும்தான்.
ஆமாம்.
சரி, நான் அப்படியே பார்த்துடலாங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் இந்த கடாரியிலிருந்து போயிடலாங்க.
ஆ
இது வந்து எத்தனை வருஷமான கடாரிண்ணா?
இது வந்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
காங்கேயம் மயில கடாரி, நெத்தி பிள்ளையில சேருன்னு நினைக்கிறேன்.
அது எதுக்கு ராஜர் கொண்டு வந்தீங்க?
1.5 வருஷ கடாரி.
ஆமாம். ஆ இது ஒரு 17 ரூபா ஆகுது.
என்ன ரேட்னா வருது? 17.5.
ஆ சொல்லியா சுத்துங்க.
சுழியெல்லாம்னா சுத்தமானது, எந்த கோளாறு இல்லை.
ஆமாம். எந்த குளம் இருக்குங்க.
சரிண்ணா, அப்படியே இதுனா இந்த மயிலை கண்ணு மாடு.
இந்த
கண்ணுனா
அந்த கால் கண்ணு மாடுமா, 4 பல் கிடாரிங்க.
இந்த மாடு 4 பல் கடாரி.
ஆமாம். இது கால் கண்ணு
கண்ணு இங்க இருக்கிற காலக்கண்ணுங்களா? காலக்கண்ணு. கண்ணு போட்டு எத்தனை நாளா இருக்கும்?
கண்ணு போட்டு ஒரு 40 நாள் ஆச்சு.
40 நாள் ஆச்சு.
ஆமாம்
திமில்ல பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
அருமையான வெண்ணு காலக்கண்ணு. இது வந்து என்ன ரேட்னா வருது?
இது வந்து 32 ரூபா வருது.
32. பால் அளவு இல்லைன்னா 1.5 1.5 பால் அளவு கொடுக்குது.
பால் வந்து 1.5 வருது. ஆமாம்.
37 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
32 ரூபா வாங்குது. அப்படின்னு லாபம் வரணும்.
ஓ, ப்ராஃபிட்டோட சேர்த்து 37. கண்ணு மாடு பரவாயில்ல.
ஆ ஆ
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து அது கண்ணு மாடுங்களா?
ஆ வந்து இது கண்ணு மாடு, கடாரி கண்ணு மாடுங்க அது.
இது வந்து கெடாரி கண்ணோட இருக்கு இந்த மாடு.
ஆமாம். 4 6 பல்.
அந்த கெடாரி கண்ணுங்களா படுத்துட்டு இருக்கிறது?
இந்த கடை. ஆமாம். அது 15 நாள் ஆச்சு.
கண்ணு போட்டு எத்தனை நாள்லாம் இருக்கும்? 15 நாளான கெடாரியோட.
ஆமாம்.
இதோட ரேட்னா 40 ரூபா.
இது ஒரு 40 ரூபாய்ங்க. ஆமாம்.
ஈத்தெல்லாம் எத்தனை இறங்கி இருக்குங்க?
இது ரெண்டாம் இதுங்க.
ரெண்டா நீத்து.
ஆமாம்.
பால் அளவுனா 2-2 லிட்டர் கொடுக்குது.
பால் ரவன் லிட்டர் வருங்க. ம்.
40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
பேசுனா அனுசரிச்சு தருவீங்களா?
பேச அனுசரிச்சு தரலாங்க.
அனுசரிச்சு தரலாம்.
ம் ம்.
சரிங்க. அப்படியே அங்கே இருக்கிற அதுங்க
இது வந்து சென்னை ஒரு மாதம் ஆச்சுங்க காலை போட்டு.
காலை சேர்த்தி ஒரு மாதம் ஆயிருக்கு.
ஆமாம்.
இன்னும் செனை கன்ஃபார்ம் ஆகலை.
கன்ஃபார்ம் ஆகலைங்க.
சரி சரிங்க.
இது வந்து 30 ரூபா சொல்கிறாங்க.
இது ஈத்து இறங்கி இருக்குங்களா இல்லை தலை ஈத்துங்களா?
இது தலையத்துங்க.
தலை ஈத்து, தலைச்சங்கடாரி.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
30 ரூபா ரேஞ்ச் சொல்கிறீங்க.
ஆமாம். இது ஓகே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே மாட்டிக்கலாம். சரிங்க.
ம்.
30 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
அனுசரிச்சு தரலாம்.
சரி ஓகேண்ணா.
ஆ.
அது போக அங்கே இருக்கிற அது கிடாரிங்களா?
அது காலக்கண்ணுங்க.
காலக்கண்ணு.
ஆமாம்.
அது என்ன ரேட்னா வருது இந்த கண்ணு?
இது வந்து 15 ரூபாய்ங்க.
15.
ஆமாம்
15 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க.
ஆமாம்.
எத்தனை மாசமான கண்ணுண்ணா?
இது ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஒரு வருஷமான கண்ணு, 15 ரூபா ரேஞ்சு தான்.
ஆமாம்.
சரி சரிங்க.
ம்.
சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
அது எந்த கோலம் போட்டோம் இல்லைங்க.
சரிண்ணா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இது போக வேற எங்கெங்க போவீங்க?
நான் தேருக்கு குன்னசாமி கோயில் போகணுங்க.
சரிங்க.
அப்புறம் கிராமத்தில் வாங்கி கடுத்தல் கட்டி விற்றுக்குவோம்.
கட்டுத்தரையில வச்சு வித்துருவீங்க.
ஆமாங்க ஆமாம்.
மற்றபடி வேற சந்தைக்கெல்லாம் எதுவும் கொண்டு போகிறது இல்லை.
சந்தைக்கு ஒரு போகிறது.
சரிண்ணா, இப்போ வந்து நாட்டு மாடு வந்து அதிகமாக யாரும் விரும்பி வாங்குறது இல்லை.
ஆமாம்.
இது போக வந்து வேற மாடுகளும் உங்க வீட்டு கிடைக்குமா?
வேறு மாடு இல்லைங்க, இதுதான் வாங்குவோம்.
ஒன்லி நாட்டு மாடு மட்டும்தான்.
நாட்டு மாடு தான்.
சரி சரிங்க.
ம்.
சரி ஓகே, நான் அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ ஆ, சரி. 944ங்க 27 26 960 60ங்க.
ம். 960.
ம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ஆ ஆ.
உங்க பேருங்க?
பழனிசாமி.
பழனிசாமி, கோபிச்செட்டி,
ஆமாம். சில்லூர். ஆமாம், கோபிச்செட்டிப்பாளையம், சில்லூர், நரியம்பாளையம்.
நரியம்பாளையம் ஏரியா. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி சரி.
அது போக பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. பார்த்தீங்கன்னா செவலை ஜம்முன்னு இருக்குங்க, நல்ல திமிழோட அட்டகாசமா. ஆனா இது உங்களுதா இல்லையா? யாருதுன்னே தெரியல, கண்ணு நம்மளையே பாக்குது, அப்படி கூடவே வந்துருவானாட்டு இருக்கு. அது போக கெடாரி கொண்டாந்துருக்காங்க, யாருதுன்னு தெரியல, சும்மா கட்டி மட்டும்தான் வச்சிருப்பாங்களாட்டு இருக்கு. நல்ல பூச்சிக்கு ஏத்த வர்க்கம். அந்த மாதிரி வேணா இங்க தேருக்கு வந்தோம்னா பிடிக்கலாம். ஏன்டா பா
20 ரூபா.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா மணப்பாறையில இருந்து நம்ம விஜயமங்கலம் தேருக்கு வந்து கண்ணு வாங்குறதுக்கு வந்திருக்காங்க நிறைய பேரு. அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல கெடாரி கண்ணுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். நல்ல செவலையிலேயே அருமையான காளை. விலை கேட்டா யாரும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க, அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இதெல்லாம் பாருங்க, அட்டகாசமா இருக்கு இந்த காளையில, செவலை காளை. நல்ல அழகான லட்சணமான மூஞ்சி. அது போக குதிரையை வச்சிருக்கிறாங்க, இது யாருதுன்னு தெரியல. அது பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை, அதனால அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துட்டு போயிடலாம். இது மாதிரி லம்பாடியில சேர்ற மாடு ஒண்ணு வச்சிருக்காங்க. இதெல்லாமே சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. விற்பனையில எப்படி போகுது என்ன ஏதுன்னு தெரியல. ஆள் யாருன்னு கேட்டா மூச்சுவிட மாட்டேங்கிறாங்கப்பா. வீடியோ எடுக்கிறேன்னா சும்மா அப்படியே எடுத்துட்டு போயிருங்க, மற்றபடி பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பூச்சிக்கு ஏத்த வர்க்கம். அருமையான காங்கை செவலை. இங்க ஒரு கிடாரி நிக்குது பாருங்க. இங்க அட்டகாசமா அருமையான கண்ணு.
இந்த கண்ணு என்ன விலை வரும்? 5 ரூபா. நல்ல சூட்டிப்பான கண்ணு 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அது போக இது எல்லாமே காங்கேயத்துல சேர்ற கன்றுகள் தான். இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் இங்க தேர் திருவிழாவுக்கு வந்தா வாங்கிக்கலாம். அதே மாதிரி காரங்காளை, நல்ல அருமையான காளை, கண்ணுக்குட்டி ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி மயிலையில சேர்ற அருமையான பசு. இதெல்லாமே கட்டியிருக்காங்க. வேலை கேட்டால் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க, அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அதே மாதிரி இங்கே வந்து சைஸ் மாடு விலை மோதிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு மாடுகள் வரத்து வந்து கம்மியாக தான் இருக்கு. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலான்ட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படியே உள்ள பார்த்தோம்னா அந்தியூர் குட்டையிலேயே நிறைய 2-3 பிரீடு கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாமே நாட்டு மாடுகள் தான். நாட்டு மாடுகள் வாங்கணும்னா இங்க நம்ம அது என்னது விஜயமங்கலம் தேர் திருவிழாவுக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. கண்ணெல்லாமே ஜம்முன்னு இருக்கு பாருங்க. அப்படியே ஒரு வீ காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இந்த வருஷம் வந்து கன்றுகளோட வரத்து கம்மியா இருக்கு, விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நார்மலா தான் போயிட்டு இருக்கு. பெருசு ரெண்டு இருக்குங்களா? எடுத்துடலாங்களா? என்ன விலை வருங்க? 1.5 லட்சம். வண்டி மாடு. இந்த ரெண்டுங்களாமா? எத்தனை பல்லுனா போட்டிருக்கு? பல்லு சேர்ந்ததா? ரெண்டு ரெண்டு பல்லுதான். சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்ல. சரி சரிங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க? கருமத்தம்பட்டி. அப்படியே இதை பிடிங்க. கருமத்தம்பட்டியிலிருந்து வர்றீங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்க ரேக்லா பிரியர் தானே? போன வருஷம் பேசுனீங்க. இன்னைக்கு எத்தனை ரேக்லா மாடு கொண்டாந்துருக்கீங்க?
ரெண்டு ஜோடி.
2 ஜோடி. இது ஒண்ணு, இன்னொன்னு
அந்த கட்டிட்டு மழை கண்ணே அது போட்டு இல்லை.
அந்தல கட்டி இருக்கீங்க. அதை பார்க்கலாமா?
அது சின்ன சின்ன.
சின்ன கண்ணு தான். காங்க இதுங்களா?
ஆமாம்
அள்ளிக்க பூர்ணியா?
ஆமாம்,
பூர்ணி கண்ணு. அது என்ன ரேட் வருதுங்க பூர்ணி கண்ணு?
அது 30 ரூபா, 35 ரூபா.
ஒண்ணு மட்டுங்களா? அந்த பசுமாடு உங்களுதா?
நம்மளது இல்லை, அது அவரு
அவருது. சரி சரி. அது போக இந்த எல்லாமே வந்திருக்கு.
நம்புறது இல்லை. எந்த வண்டிங்க? ஆமாங்க ஆமாங்க.
அது வண்டி என்ன சேல்ஸுங்களா?
ஆமாம் வேணுங்க. ஆமாம், கொடுத்துறதாங்க.
கொடுத்துட்றதா?
அண்ணா 3.
தேக்கானா ஒரிஜினலா?
இது ஒரிஜினல் சேத்துனது. ஒன்று கேரளா. நான் கரும்பு நான் சேர்த்துருந்து 1.40. இப்போ ஒரு 6 மாதம் கண்டல 2-3 ஓட்டு ஓட்டியாச்சுங்க.
இப்போதான் எழுதுங்களா?
ஆமாங்க, பழைய வண்டி கொடுத்துட்டு மரம் வந்து ஒரே மரம் எங்கிட்ட கேளு கூலி மட்டும் 72,000. நல்லா பித்தாள் கட்டு இதெல்லாம் போட்டு. என்ன நம்பர்?
ஆனா இந்த மாதிரி வண்டி மாடு ரேக்லா காலை எல்லாம் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? அது போக இந்த வண்டி சேல்ஸ் நீங்க இது என்ன ரேட் சொல்றீங்க?
ம், சேல்ஸ் வந்தால் கொடுப்பேன், சேல்ஸ் இல்லைன்னா கொண்டு போயிடுவேன்.
வந்தா பாக்குறது இல்லைன்னா கொண்டு போயிடுறது. இது என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
இது ஒன்னே கால் தான் முடிக்கலாங்க.
1.25னா முடிக்கலாம். சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, வண்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
வண்டி அங்கே ஒன்று நம்பர் வேறு எடுத்து
நம்பர் வேற எடுக்கணும்.
இல்லை, நம்பரே பெருசா இல்லைங்க.
பெருசா இல்லைங்களா? நம்பர் 10 நம்பர் தாங்க, மனப்பாடம் இல்லைங்களா?
நம்பர்
சரி, ஓகேண்ணா. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.